கிளம்புறேன்.
என்னைய ரகு போறேன்னு சொல்றா. இருன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். ஏற்கனவே இங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீ போகணும்னு என்னையா அவசியம் இருக்கு? இங்கனே இருக்கலாம்ல. எல்லாரும் ஒண்ணு போல இருந்தா சந்தோஷமா தானே இருக்கும்.
இல்லம்மா, நான் இங்க இருந்தா கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நான் இங்க இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எதுக்கு நான் இங்க இருந்து கிளம்புறதுதான் சரின்னு படுது. நான் கிளம்புறேம்மா.
ரகு கோவப்படாத ரகு. இந்த கோவம் மட்டும் இல்லைன்னா என் தம்பி தங்கமானவன். ஆனா இந்த கோவத்தோடு பார்க்கும்போது அப்படி பலார் பலார் நிறையணும் போல இருக்கு. ஏன்தான் இப்படி பண்ணுவியோ தெரிய மாட்டேங்குது. இந்த பிஹேவியரை எப்பதான் மாத்திக்க போறியோன்னு புரிய மாட்டேங்குது. ஷோ கடவுளே. நல்லா சொல்றிய கதைய உன் அம்மா கிட்ட. திடீர்னு உன் அம்மா பாசம் பொங்கி வலியுது போலியே. இத்தனை நாளா பாட்டி பாட்டின்னு முந்தானிய பிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வீட்டை பார்த்து கிளம்பலன்னு சொன்ன உடனே உனக்கு பாட்டி ஆவாதவள் ஆயிட்டம் போல, அப்படிதானே? நல்ல கதை தான். இங்க பாரு ரகு, எல்லாம் காரணத்தோட சொல்றேன், புரிஞ்சு நடந்துக்கோ. படிச்ச பிள்ளை சொன்ன கேட்டுப்பன்னு பார்த்தா இப்படி பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு கிடக்கா. அவ பிரச்சனையும் அவ பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. இதுக்கு மேல உனக்கு என்ன வேலை இங்க இருக்கு சொல்லி? அணுவுக்கு இங்க இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அவளும் வீட்டை பார்த்து போலான்னு சொல்லிட்டா. அப்புறம் என்ன, வீட்டை பார்த்து கிளம்ப வேண்டியது தானே? இதுக்கு மேல இதனை தனியா போனோம்னு சொல்லிட்டு வீடு பார்த்தா அதுதானே சொன்னேன். இதுக்கா இவ்வளவு கோவம்?
ஐயோ பாட்டி, நான் ஏன் கோவப்பட போறேன்? கோவப்படுறதுக்கு நான் யாரு முதல்ல? அத சொல்லிட்டாங்களே, என் விஷயத்துல எவனும் தலையிட வேண்டாம்னு சொல்லி. பசிச்சா அவன் வயித்துக்கு அவன் அவன் சாப்பிட்டுக்கிறான் தானே, ஏன் பசிக்கு அவன் சாப்பிடுறான்னு கேள்வி கேட்டாங்களே, அப்புறம் என்ன? நீங்களும் அப்படித்தானே பாட்டி பேசுறீங்க?
ரகு யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க. அம்மாவுக்காண்டி இங்க இரு ரகு. ஆமா, இங்க நீ அவ காலை காலை சுத்திக்கிட்டு இங்க நீ இரு, விளங்கிடும்.
பாட்டி கிளம்பிடுவேன், கவலைப்படாதீங்க.
ஐயோ கடவுளே, யாமல உனக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது. கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி தானே சொல்றேன். படிக்க தானே செஞ்சிருக்கா, கொஞ்சம் கூட கூரே இல்லையா?
நான் கிளம்புறேம்மா, சும்மா தேவையில்லாம நின்னு பேசிக்கிட்டு. செல்லாம் எடுத்து வச்சாச்சு தானே?
ம்.
வா.
ரகு, இப்ப அவன் என்ன பண்ணிட்டான்னு வீட்டை விட்டு அனுப்புறதுலயே இருக்கீங்க அத்தை. நீங்க பண்றது எதுவுமே சரியா பட்டல பாத்துக்கோங்க. ரொம்ப பண்றீங்க அத்தை இப்பெல்லாம் நீங்க. தம்பி உன் கூடயே நிக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்கேன். அவன் என்ன உனக்கு கெடுதலா நினைக்க போறான்? அவன் உனக்கு நல்லது தானே பண்ணுவான். என்னைக்காச்சும் அக்கா நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் நினைப்பானா? பாதியில வந்தவன் நினைக்கலாம், தம்பி நினைப்பானா? உன் கூடயே பிறந்தவன் தானே, ரெண்டு பேரும் இந்த வயித்துல தானே பிறந்தீங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்ல ரேஸ்மா உனக்கு. எவ்வளவு வருத்தப்பட்டு போது பருப்பு இல்ல. ஏன் தான் இப்படி பிள்ளைய கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா நீங்களும் ரொம்ப மோசம் அத்தை. இருக்கணும்னு ஆசைப்படுற பிள்ளைய போ போன்னு விரட்டி அடிக்கிறீங்க. ரொம்ப நீங்க நல்லா பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. உனக்கு ஒரு பிரச்சனைனா அவன் தானே முதல்ல வந்து நிக்கிறான். அவனை இப்படி கஷ்டப்படுத்திட்டு அனுப்புறா? பதிலுக்கு நான் பேச ஆரம்பிச்சேன்னா நல்லா இருக்காது. அமைதியா இரு. இப்ப சந்தோஷம் தானே உனக்கு? இங்க இருந்து பிரிச்சு தனியா கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், மொத்தமா கூட்டிட்டு போயிட்டேன். இப்ப வந்து ஒரு 10 நாள் இருந்ததும் உன் கண்ணு பொறுக்கல போல. எம்மா என்னென்னத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பாலும் தெரியலம்மா. உடம்பு முழுக்க என்னத்தை தான் பண்ணுவாளோ. சை தாட்சாயினி எதுவும் பேசல, இல்லாதது பொல்லாததையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு.
ஓ, நான் சொல்லி கொடுக்கறதுனால தான் அவர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படிதானே? நான் பேசுறதுனால தான் அவர் இப்படி நடந்துக்கிறாரு அப்படிதானே? இனிமே அவர்கிட்ட பேசவே மாட்டேன் போதுமா? நான் ஏதாச்சும் சொன்னாதானே அவர் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறாரு. அவர்கிட்ட இனிமே நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். என் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்துக்கிறேன். ம், இல்லைன்னா மொத்தமா எங்க அம்மா வீட்டுக்கே போயிருவா. சொல்லுங்க, சொல்லுங்க, உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
அப்படின்னு நல்லவ மாதிரி நடிச்சிருவான்.
பாட்டி போயிட்டு வரேன். ரேஷ்மாக்கா போயிட்டு வரேன். ரோஷனை பார்த்துக்கோங்க. பிரியா போயிட்டு வரேன். நீங்கள் இங்கேருந்து கிளம்புறதா முத்துமாரி சொன்னார். நான் கிளம்பும் போது உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க. நான் வேணா அங்கே வந்து ஸ்டே பண்ணுறேன் கொஞ்ச நாளைக்கு. குழந்தைய தனியாக பார்த்துக்க முடியலன்னா. குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க. எதனா ஒன்றா ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா? போயிட்டு வரேன்.
அனுமா.
ஆ சொல்லுங்க பாட்டி.
அவனை பத்தி தான் தெரியும்ல, அவன் அப்படிதான் ஏதாச்சும் காலடு மாதிரி பேசிக்கிட்டு கிடப்பான். ஆனா மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டான். வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவான் முன்ன பின்ன தெரியாம. அதுக்கப்புறமா வந்து உன்கிட்ட பேசிடுவான்ல. நீ எதுவும் சங்கடப்பட்டுக்காத சரியா? கொஞ்சம் பொறுமையா இருமா. கோவத்துல சண்டை கிண்டை போட்டுறாதீங்க. இங்கன்னா அவன் ஏதாச்சும் சொன்னானா கூட நானு ரேஸ்மா இல்லை இவ ஏதாச்சும் சொல்லுவோம். அங்க ரெண்டு பேரும் தனியா இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படி இப்படின்னு சண்டை எதுவும் போட்டுக்காம பொறுமையாவே இருந்தம்மா.
கவலைப்படாதீங்க பாட்டி, உங்க பேரன்கிட்ட வாயை திறந்து எதையும் பேச மாட்டேன். போயிட்டு வரேன். பொண்ணா பிறந்துட்டா ஆம்பளைங்களுக்கு அடிமையாகவும் பொறுமையாகவும் பொறுத்து போயும் இருந்து தானே ஆகணும். இதுல நான் மட்டும் என்ன விதி விலக்கா? உங்க பேரனும் ஆம்பளை தானே, அதான் அடிமையா நடத்தணும்னு நினைக்கிறாரோ என்னமோ. நானும் தப்பு பண்ணிட்டேன் பாட்டி. நானும் அந்த இடத்துல வச்சு எல்லாரும் முன்னாடியும் அவர்கிட்ட பேசியிருக்க கூடாது. பொறுமையாக தான் இருந்திருக்கணும். வாயே திறக்காம எதுவுமே பேசாம. அப்படிதானே பாட்டி? அதுதான் சொல்ல வரீங்க?
ஐயோ அப்படி சொல்ல வரலமா. அவன் எடுத்தறிஞ்சு பேசினாலும் கொஞ்சம் சண்டை வராம அனுசரிச்சு போன்னு சொல்ல வரேன்.
ம் சரிங்க பாட்டி, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்க்கா. போயிட்டு வரேன் பிரியா.
அனு, ஏதாச்சும் பிரச்சனைனா ஃபோன் பண்ணு சரியா? ஏதாச்சும் எதனா சொல்றான்னா ஃபோன் பண்ணு, நான் பேசினா கேட்டுப்பான்.
<laughs> சரிக்கா, போயிட்டு வரேன். அனு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நான் முத்துமாரி கூட்டிட்டு அங்கே வருவேன். இங்கே தனியாக இருக்கும்னு நினைக்காதீங்க சரியா? நானு முத்துமாரி முபின் உங்க கூட வந்து தங்குறோம். கஷ்டப்படாதீங்க. ரகு கொஞ்சம் கோவப்படுவான். ஆனால் அந்த கோவம் தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவனே வந்து மன்னிப்பு கேட்பான். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவனை கோவப்படுத்துற மாதிரி நீங்களும் எதுவும் பேசாதீங்க. மாறி மாறி பேசினா சண்டையில தான் முடியும். அதனால தான் சொல்றேன். அவனுக்கு சப்போர்ட் பண்றான்னு நினைக்காதீங்க. அவன்கிட்ட பேசும்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசினேன். உங்ககிட்ட பேசும்போது அவனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறேன். தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. கவலைப்படாதீங்க சரிங்களா? எல்லாம் சரியாயிடும். அவன் கொஞ்சம் முன்கோபக்காரன், அதான் அப்படி இருக்கான். அவன் கண்டிப்பா சரியாயிடுவான். ம் கரெக்டா சாப்பிடுங்க. வயிற்றுல குழந்தை இருக்கு, அதை மறந்துடாதீங்க. ரெண்டு பேரும் சண்டையில நேர நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போடணும் சரியா? போயிட்டு ஃபோன் பண்ணுங்க சரிங்களா? போயிட்டு வரேன் பிரியா. அப்புறம் முத்துமாரி கிட்ட இங்க நடந்த சண்டையை பத்தியும் ரகுக்கும் எனக்கும் இருக்கிறத இதைய சொல்ல வேண்டாம். முத்துமாரி அவசரப்பட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அம்மா வருத்தப்படுவாங்க. அதான் சொல்ல மாட்டேன். ம்.
பாவம், ஏன் பாட்டி இங்க இருந்து போ போன்னு சொல்லி விரட்டுற?
எடி கூறுகிட்டவள, இங்க இருந்து போ போன்னு சொல்லி விரட்டுறேன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கதான் செய்யுது. இங்கனே இருந்தானா உன் அத்தைக்காரி என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சண்டையில சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கும் போதே உள்ள நுழைஞ்சு எல்லாத்துக்கும் இவதான் காரணம், அக்காவும் தம்பியும் பிரிக்க நினைக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கேத்த மாதிரி இவனும் ஜிங்கு ஜிங்குன்னு சலங்கையை கட்டிக்கிட்டு ஆட செய்யறான். இவ பேச பேச அனு மேலதான் கோவமா வரும். அவனும் புத்தி கெட்டு போய் பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு கிடப்பான். அதனாலதான் வீடு எடுத்து தனியா போய் இருக்கணும்னு சொல்லிட்டு தானே வீடு எடுத்தது. மாசம் மாசம் அதுக்குன்னு சொல்லிட்டு கொடுக்கதானே செய்யறாங்க வாடகை எல்லாம். அப்புறம் என்ன, போயிட்டு இருக்கட்டும். இருந்தாதான் ரெண்டு பேருக்குள்ள அப்படி இப்படின்னு பேசி சமாதானமாவாங்க. இங்கன்னு எல்லாரும் மூஞ்சியும் பாத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ பேசலன்னா எனக்கு என்ன, நான் பேச மாட்டேன், நான் பேசலன்னா உனக்கு என்னன்னு சொல்லிட்டு மூஞ்ச மூஞ்சி திருப்பிட்டு அலைவாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் யாருமே கிட்டே இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேச ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் சமாதானம் ஆயிருவாங்க. நீ எதுவும் இந்த விஷயத்தெல்லாம் அங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, புரியுதா? உன் மாப்பிள்ளை கிட்ட எல்லாம்.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆமா, அவங்க என்ன இன்னும் போல போல வெளியே தான் நின்னுட்டு இருக்காங்க.
நான் தான் வெயிட் பண்ண சொன்னேன். ஒரு விஷயமா பேச போக வேண்டியது இருக்கு, அதான். என்ன விஷயம் ரேஷ்மா? கடைசியா ஒரே ஒரு வாட்டி தினேஷ் கிட்ட பேச சொன்னாங்க. அந்த பாலை போனவங்கிட்ட நம்ம ஏன் போய் பேசணும்? குடிச்சு குடிச்சு அவனே அழிச்சுக்கிறானா, நான் சொன்னா கேட்பானா, அதான்.
இது என்ன புது டிராமாவா இருக்குது? இதை நம்பி நீயும் சரின்னு சொல்லிட்டு வந்திருக்க போல.
இல்ல, இது அந்த பொம்பளை சொல்லியிருந்தா நம்பியிருக்க மாட்டேன். அவரு சொன்னாரா, அதான் மனசு கேட்கல, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அவர் இது வரைக்கும் எனக்கு பண்ணது எல்லாமே நல்ல விஷயம்தான் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன வேற மாதிரி நடத்தினாலும் அவர் என்ன பெத்த பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டாரு. அவர் கையெடுத்து கும்பிட்டு கேட்கும்போது மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சா, அதான்.
சரி, இப்ப அவங்கள வெயிட் பண்ண சொன்னப்போ?
அது தனியாக போக ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்கு.
ஐயோ, அத ரகுவியும் போக சொல்லிட்டியே.
ரகு போனா என்ன, ராம் இருக்கார்ல, ராம் உள்ள தானே இருக்காரு. ரோஷன் கூட பேசிக்கிட்டு ராமை கூட்டிட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அவனை பாக்குறதுக்கு ராம கூட்டிட்டு போறியா? இது கரெக்டா போய் முடியும்னு நினைக்கிறியா?
நம்ம என்ன சண்டைக்கா போகிறோம்? அவங்க ஒரு ஹெல்ப்புன்னு கேட்குறாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி போகிறோம். First and last. அதுவும் நான் பேச போகிறது சரியா தப்பான்லாம் எனக்கு தெரியல. இந்த நேரத்தில் ராம் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது, அதான்.
போனை எடுத்து தொலைடா பரதேசி. மச்சான் சின்னடா சின்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன். கபடி விளையாடிட்டு இருக்கேன். வரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம். என்ன தலை வலிக்குதுடா, தூக்கவே முடியல. என்னன்னே தெரியல மச்சான், வின்னு வின்னுன்னு வலிக்குது. நானே ஒரு டாக்டர், எனக்கு இப்போ ஒரு டாக்டர் உதவி தேவைப்படுது மச்சான். கொஞ்சம் வீடு வரைக்கும் வரியா? வீடு வரைக்கும்லாம் வர முடியாது.
எப்பவுமே போவோமே அந்த இடத்துக்கு வா. டேய், ஏற்கனவே தலை வலிக்குதுங்கிறேன், இதுல நீ வேற. அங்கெல்லாம் போனோம்னா கட்டிங் போடுற மாதிரி இருக்கும். முடியாது முடியாது, நம்மளால சமாளிக்க முடியாது. இங்க பாரு, நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும். ஆனா நம்ம ரெண்டு பேருமே யாருன்னு என் பொண்டாட்டிக்கு தெரியும். அப்படியே குச்சு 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 குச்சா வெட்டி கக்க போட்டுருவா. வேண்டாம், அதனால நான் அப்படியே மூடிக்கிட்டு படுக்கிறேன். நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கியோ நீ அதை கண்டினியூ பண்ணு. மச்சான், இப்ப நான் உன்னை பார்க்கணும், வருவியா வரமாட்டியா? சத்தியமா முடியாது மச்சான், அவ்வளோ தலைவலியில படுத்துக்கிட்டு இருக்கேன். நேத்து நைட்டு ஃபுல்லா நீ தூங்க விடல, பகல் ஃபுல்லா அவ தூங்க விட மாட்டேங்கிறா. முடியல, போனை வச்சிரு. போனை விட மண்ணாங்கட்டி. Thank you மச்சான், thank you.
எதனா பிரச்சனையா ரகு? எதனா பிரச்சனைனா சொல்லுங்க ரகு. ரகு, உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
நீ தான் பிரச்சனை, போதுமா? சரி பண்ணிருவியா? முடியாதுல்ல, வாயை முடிக்கிட்டு அமைதியாவா. எங்க போனோம்?
இது என்ன கேள்வி? எங்க போகணும்னு உங்களுக்கு தெரியாதா? என்கிட்ட கேட்குறீங்க?
இந்த தெளிவா பேசுற மாதிரிலாம் என்கிட்ட பேசாது, எனக்கு செம்ம டென்ஷன்ல இருக்கேன். எங்க போகணுமோ அதை மட்டும் சொல்லு. உன் அம்மா வீட்டுக்கு போகணுமான்னு கேக்குறேன், உன்கிட்ட தான் கேக்குறேன்.
உங்களை தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன், அப்போ உங்க கூட தான் வருவேன். எங்க அம்மா வீட்டுக்கா போவேன்? நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. நான் பேசினாலே எரிச்சலா இருக்கா ரகு?
வாயை மூடிக்கிட்டு வந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும்.
சின்ன மண்ணாங்கட்டி கிளாரிபிகேஷன்.
ஏன் ரகு இப்படிலாம் பேசுறீங்க? அத்தனை பேர் முன்னாடி உங்களை கேள்வி கேட்டது தான் தப்பா? உங்களை எதுவுமே கேட்கவே கூடாதா? வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா ரகு? நான் எப்படி இருக்கணும்னு சொல்லிருங்க, இல்லைன்னா ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருங்க. அதே மாதிரி நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கரெக்டா இருக்கும்ல நான் ஃபாலோ பண்ணேன். இந்த நேரத்துக்கு இப்படி பேசணும், இந்த நேரத்துக்கு இப்படி இருக்கணும், இந்த நேரத்துக்கு இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு. ரொம்ப மாறிட்டீங்க ரகு, ரொம்ப. அளவுக்கு மீறி அன்பையும் தரீங்க, அளவுக்கு மீறி காயத்தையும் தரீங்க. எது உண்மை எது பொய்யனே தெரிய மாட்டேங்குது. எனக்கு அப்படியே பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்டா இந்த வாழ்க்கைன்னு தோணுது.
ஓ, ஏன்டா இந்த வாழ்க்கை அப்படின்னு தோண ஆரம்பிச்சிச்சு. அப்புறம்
ஏன் ரகு உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? நானே வந்து பேசுறதுனால ரொம்ப பண்ணாதீங்க.
ஷாரு, நான் ரொம்ப பண்றேன். உன்கிட்ட சாரி கேட்டேன்ல, மன்னிப்பு கேட்டேன்லடி. அத்தனை பேர் முன்னாடி சொல்ற நான் அடிச்சேன்னு. என் பாட்டி என்ன என்னடி நினைப்பாங்க? என் அம்மா, என் அக்கா. உன்கிட்ட தாண்டி கேக்குறேன், பதில் சொல்லு.
அது நீங்க கோவத்துல இருந்தீங்க, ஏதோ எமோஷன்ல என்னையும் அறியாம சொல்லிட்டேன். வேணும்னு சொல்லணும்லாம் சொல்லல. அப்படின்னா நான் அன்னைக்கே சொல்லியிருப்பேன்ல. நீங்க அடிச்ச ஒரு செகண்ட்லயே பாட்டியும் அத்தையும் வந்தாங்களே, அப்பயும் நான் சொல்லியிருக்கணும்னா சொல்லியிருப்பேன்ல. உங்களை அவங்க முன்னாடி காயப்படுத்தணும்லாம் இல்ல ரகு, நான் ஏதோ அறியாம சொல்லிட்டேன்.
அறியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன்னு சும்மா சினிமா டைலாக் அடிச்சுக்கிட்டு எரிச்சலா இருக்கு. தயவு செஞ்சு அமைதியா வந்தேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் பேசுறது எரிச்சலா இருக்கா ரகு?
ஆமா.
அப்பா, என்ன நீங்க இன்னைக்கு சாக்கி வாங்கிக்கு கூட்டு போறீங்களா?
டேய் தம்பி, சாக்லேட் சாப்பிட்டா சொத்த பல்லு வந்துரும். உன் அம்மா கிட்ட என்னால அடி வாங்க முடியாது.
சாக்லேட் வேணும்.
டேய் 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 டேய், நல்லா நடிக்கிறடா அண்ணா நீ. சரி, சாக்லேட் தானே வாங்கி தரேன்.
என்னது?
சொல்லாத.
சரி, சொல்ல மாட்டேன்.
டேய், சொல்ல மாட்டேன்றது யாராச்சும் சத்தமா சொல்லுவாங்களாடா?
என்ன சொல்லக்கூடாது, என்ன வாங்கி தரேன்னு சொன்னீங்க?
அது சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
சாக்லேட்டு அடி கொடுத்துடணும். எந்த ஓடுறா உள்ள?
உள்ளதான் இருக்கேன்.
சேட்டை, சரியான சேட்டைக்காரன். பாட்டி கூப்பிடுறாங்க பாரு, போ.
போக மாட்டேன்.
அடி வாங்குவேன் போன்னு சொன்னேன்.
என்ன பிரச்சனை?
சிரிச்சுக்கிட்டே கேட்பாரு இவரு. ஆளப்பாரு ஆள. பாட்டி உனக்கு மம்மம் தர்றதுக்காண்டி கூப்பிடுறாங்க. கலந்து சாப்பிடல, போ போய் சாப்பிட்டு வா.
ஆனா நீங்க தான் சொன்னீங்க, நீங்க நானு அப்பா மூணு பேரும் சாப்பிடலாம்னு சொல்லி. ஆனா இப்ப ஏன் என்ன வெளிய போன்னு சொல்றீங்க?
அப்பாக்கு இப்போ முக்கியமான வேலை வந்துட்டு அப்பா வெளியே போகணும், அதான்.
எனக்கு எப்பங்க வேலை வந்தது? ஆமா ஆமா, வேலை இருக்கு.
அப்ப சாக்லேட்?
அப்புறம் வாங்கி தரேன்.
ஓ, இதெல்லாம் வேற ஓடுது போல, எனக்கு தெரியாம. இது எப்பத்துல இருந்து நடக்குது சாக்லேட் கதெல்லாம்? ரெண்டு பேரும் சரியான ஃப்ராடுங்களா இருக்கீங்க.
ஐயோ, நான் இல்ல, இவன் தான்.
இல்ல, அப்புறம் எனக்கு சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நான் வேண்டாம், பல்லு பூச்சி வரும்னு சொன்னேன். ஆனா அப்புறம் சொன்னாங்க இல்ல, ஓ சாக்லேட் சாப்பிடலான்னு.
அட பாவி டேய், யாருக்கிட்டடா கோத்து விட்டுக்கிட்டு இருக்க? அமைதியா இருடா. எலி சிரிப்பு வேற இதுல. அடி போட்டனா.
அசு தோசை.
அவ்வளோ அர்ஜென்டா அவனையே வெளியே அனுப்புனீங்க? என்கிட்ட பேசணும்னா பேசலாமே, அதுக்குன்னு எப்படியா? ஆமா, என்கிட்ட பேசணும்னு தானே அவனை அனுப்பியிருக்கீங்க.
பேசணும் தான், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் எப்படி பேசுறதுன்னு.
என்ன வச்சு என்ன விஷயம்? கீழே ஏதோ சண்டைன்னு போனீங்க, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான் வரீங்க. என்ன சண்டை? வழக்கம் போல உங்க அம்மாக்கும் அனுக்குமா?
அது நடக்கிறது தான், அது இல்லை. இப்போ வந்து என்னன்னா, தினேஷோட அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க கீழே.
ஓ சரி, என்னவா?
அது வந்து இந்த
இங்க பாருங்க ரேஷ்மா, என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல ஏன் தயக்கம்? என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா சொல்ல வேண்டாம். நான் கம்பல் பண்ணிலாம் கேட்க மாட்டேன். உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க. மற்றபடி எதுவும் கம்பல்ஷன்லாம் எதுவும் இல்லை. உங்களுடைய ப்ரைவசியில நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சொல்ல வேண்டாம்னா வேண்டாம்.
ராம், ராம், ஏன் இப்படி பேசுறீங்க? உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லலான்னு வந்தேன். நீங்கள் இல்லாமல் என்ன ப்ரைவசி?
உங்ககிட்ட எந்த விஷயம் மறைக்கணும்னு தோணலை. ஓப்பனாக பேசணும்னு தோணுச்சு. அதனால தான் வந்தேன்.
அப்புறம் ஏன் இவ்வளோ தயக்கம்? ஓப்பனா பேசணும்னா பேசலாம்ல. இவ்வளோ தயக்கப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் சொல்லணும்னு தான் கேட்டேன். மற்றபடி காயப்படுத்தணும்லாம் எதுவும் இல்லை.
இல்லை ராம், அவங்க மறுபடியும் பழைய விஷயத்தை தான் பேசினாங்க.
சரி, அதை நம்ம பேசியாச்சுல ஸ்டேஷனில் வச்சு.
ஆ ஆமாம், பேசியாச்சு. நானும் தெளிவாக சொல்லிட்டேன். அவங்க கடைசியாக ஒரே ஒரு உதவி மட்டும் கேட்குறாங்க.
என்ன ஹெல்ப்பு?
தினேஷ் ரொம்ப குடிச்சு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்டேபிளாக இல்லாமல் அன்ஸ்டேபிளாக பிஹேவ் பண்ணுறாரு வீட்டுக்குள்ளே அப்படின்னு அவங்க அப்பா வந்து பேசினார். இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ, ஆனால் அவர் என்கிட்ட நல்லபடியாக தான் நடந்துக்கிட்டாரு. கையெடுத்து கும்பிட்டு கடைசி ஒரே ஒரு உதவி, நீ வந்து அவர்கிட்ட பேசுனன்னா அவன் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருப்பான் அப்படின்னு தோணுது. நீ வந்து கடைசியாக ஒரே ஒரு வாட்டி இதெல்லாம் வேண்டான்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சரி, அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
கடைசியாக ஒரே ஒரு ஹெல்ப் தானேன்னு நான் வரேன்னு சொன்னேன். அதான்.
ஓ,
நான் பேசினது எதனா தப்பா ராம்?
இல்லை இல்லை, இதில் தப்பு சரின்னு சொல்ல என்ன இருக்கு? உங்களுக்கு சரின்னு பட்டா சரிதான். சரி, ஓகே. நீங்கள் பேசுங்க, நான் கிளம்புறேன்.
ராம், இப்போ தானே சொன்னேன் நீங்கள் இல்லாமல் எந்த ப்ரைவசியும் இல்லைன்னு.
ஆ.
எனக்கு என்ன ப்ரைவசின்னு அப்போ விட்டுட்டு போகிறாங்கிறீங்க?
இல்லை, நீங்கள் ஏதாச்சும் பேசணும்னு நினைப்பீங்க, அதான் நான் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
இல்லை ராம், நீங்கள் தான் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் ரகுவை போக சொல்லிட்டேன், அப்பாவையும் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். நீங்கள் ஃப்ரீனா என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா? கடைசி ஒரே ஒரு வாட்டி ராம்.
ஆ ம் போகலாம். கூட்டிகிட்டு போகிறேன், பிரச்சனை இல்லை. ஆ ம் ஆ போகலாம்.
உங்களுக்கு எதுவும் வருத்தம் இல்லையே? உங்களுக்கு கஷ்டம்னா வேண்டாம் ராம். நான் பண்ணுறது தப்புன்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள். உங்களை கஷ்டப்படுத்திட்டு பண்ணணும்லாம் எந்த அவசியமும் இல்லை. உங்கள் கடைசியாக ஒரே ஒரு ஹெல்ப் நான் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னாங்க. அதனால தான் சரின்னு சொன்னேன். உங்களுக்கு தப்பாக படுது, கஷ்டமாக இருக்குன்னா அப்படி எதுவும் நான் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களை தாண்டி எதுவும் முக்கியம் இல்லை ராம். உங்களுக்கு ஓகே நான் மட்டும் போகலாம். நீங்கள் வேண்டான்னா வேண்டாம்.
இல்லை ரேஷ்மா, அப்படிலாம் எதுவுமே இல்லை. எனக்கு இதில் எந்த வருத்தமும் இல்லை. சொல்லப்போனால் நம்ம கடைசியாக ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு தானே நினைக்கிறோம். அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் இதே காரணம் காட்டி மறுபடியும் மறுபடியும் வர்றது எனக்கு என்னமோ சரியா படலை.
இதே லாஸ்ட் வார்னிங்கா இருந்தா ஓகே, பேசிட்டு வந்துடலாம். பட் ஆனா இதே கண்டினியூ ஆச்சுன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? ஜஸ்ட் என்னோட ஒப்பீனியன் தான் சொன்னேன்.
இல்லை ராம், அதையும் தெளிவாக பேசிட்டேன். இனிமேல் வரமாட்டாங்க. இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்.
லாஸ்டா இருந்தா ஓகே தான். பட் ஆனா இதே கண்டினியூ ஆனா நல்லா இருக்காதுன்னு தோணுது.
அது ஓகே ராம், அது பேசிட்டேன்.
<laughs> போலாம், பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு ஓகே தானே?
என்ன நடந்தாலும் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஓகே தான். உங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே. ஓகேவா? ம், போலாமா? ரெடியா?
கஷ்டப்படுத்துறனோ?
அதான் சொல்லிட்டனே, அப்புறம் என்ன?
சாரி.
ஐயோ போலாம்.
ம். வணக்கம் சொந்தங்களே. தலைவலின்னு சொல்லிட்டு நேற்று வீடியோஸ் போட முடியல எனக்கு கொஞ்சம். நேற்றும் முந்தா நேற்றும் 2 நாள் கொஞ்சம் டிலே ஆகிட்டு. வழக்கம் போல் சொல்கிறது தான், எதனா ஒன்று கரெக்டாக ஆரம்பிக்கணும் ப்ராப்பராக அப்படின்னு நினைக்கும் போது ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. எனக்கு இந்த ஹெட்டேக் வந்து சரி பண்ணவே முடியல. ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் ப்ராப்பராக. இப்போ போகிற சுச்சுவேஷனில் இல்லை. ஸோ நானும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அது இன்னும் ஹெவியாக இருக்குது. தலை வலிச்சிட்டே இருக்கிறதுனால தூக்கம் ப்ராப்பராக இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணனே தெரியல. டிலே பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியுது, இல்லை இல்லாமல் இல்லை. பட் ஆனால் ஒருத்தர் ஒருத்தவங்க சுச்சுவேஷன் இல்லையா? எனக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷன் ஃபினான்ஷியலி சம்திங் அது ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் நான் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி. கொஞ்சம் இந்த ஹெட்டேக் சரியாகிற வரைக்கும் வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆகும், மன்னிச்சிருங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க உடம்பு எப்படி இருக்குன்னு. அதான் உடம்பு இப்படி தான் இருக்குது, தலைவலி அப்படி இப்படின்னு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கவே முடியல. ஃபோனே மறுபடியும் பார்க்கணுன்றப்போ ரொம்ப கண் எரியுது. கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் என்னன்னு தெரியும். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வீடியோஸ் வரலன்னா புரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வீடியோஸை ஸ்டாப் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ ஸ்டாப்லாம் பண்ணலை, உடம்பு சரியில்லைன்றதுனால போட முடியல, அவ்வளோதான். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு எப்படி சொல்கிறது கேப் வந்துட்டு ஒரு 4 டேஸ் 5 டேஸ் கேப் வந்துட்டு அப்படின்னா எனக்கு தெரியல இதே சப்போர்ட் இருக்குமா என்னன்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு ஹெல்த் போய்கிட்டே இருக்கு, நாளாக நாளாக ரொம்ப இதுவாகுது. நான் ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும். எனக்கு அது கொஞ்சம் பயமாக இருக்குது. டக்குன்னு ரொம்ப பேக் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டுனா என்ன பண்ணுறது? ஒரு 4-5 நாள் 6 நாள் கேப் விழுந்துட்டுனா எப்படி ஸ்டோரியை கன்வே பண்ணுறது அப்படின்னு எனக்கு இது எண்டு முடிச்சுட்டு இதுக்கப்புறம் போகுமா என்னன்னு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை 1 வீக் அப்புறம் இதை கண்டினியூ பண்ணாலும் இதே சப்போர்ட் இருக்குமான்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதுதான் பார்ப்போம் என்னன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.